வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர் கோவையிலிருந்து. உலகிலேயே மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் எது என்றால் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் தான். இது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் இந்த அமைப்பில் இணைந்து சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். நூறு ஆண்டுகளை தொடுவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய வெற்றியடைந்து இந்த சேவை அமைப்பு, தன்னார்வ அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் பார்ப்போம், இன்றைக்கி ஒரு பத்து பேர் செஞ்சு ஒரு அமைப்பு உருவாக்குவாங்க. நாளைக்கு மறுநாளே அந்த அமைப்பு பத்து பேர் தலைமையில் பத்து அமைப்பாக போயிடும். இது நம்ம எத்தனையோ அமைப்பு உலகம் முழுக்க பார்த்துருக்குறோம். கம்யூனிஸ்ட் எடுங்க, அந்த கட்சி இந்த கட்சி எல்லாம் கிளைகள் அமைப்பு ஏகப்பட்டது வந்துடும். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு இந்த அமைப்பு தொடங்கி எந்த ஒரு சின்ன கிளையினோட பிரியான ஒரே குடையின் கீழே அவங்க அவங்களுக்கு தகுந்த வேலையில் துறைகளை பிரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அமைப்பு தாய் அமைப்பு அப்படியே இருக்கும். அந்த வகையில் நூறு ஆண்டுகள் அப்படியே போகுது அப்படி என்றால் உலகத்திலேயே ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இருக்குது. இன்னைக்கு அதை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இந்த அமைப்பை தோற்றுவித்தவர் அல்லது உருவாக்கியவர் ஸ்தாபனர் அவர்களை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். அவர்கள் யார் அப்படி என்றால் டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள். சுயசேவர்கள் அவர்களை பரமபூஜ்யனிய டாக்டர் ஜி என்று அன்போடு அவர்களை அழைப்பார்கள். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் அவர் டாக்டர் ஹெட்கேவார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் ஹிந்தியில் வந்து நாராயண ஹரி பால்கர் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. தமிழில் வந்து இரா வன்னியராஜன் ஜி அப்படின்னு சொல்லி அவங்க எழுதியிருக்கிறாங்க. விஜயபாரதம் பிரசுரம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் பரமபூஜ்யனிய டாக்டர் ஜியினுடைய வாழ்க்கை வரலாறை ஒவ்வொரு தலைப்புகளின் கீழ் மொத்தம் இரநூத்தி அறுபத்தி மூணு தலைப்புகளில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நான் இன்னும் படிக்கலை, இப்போ அந்த முன்னுரை மட்டும்தான் பார்த்துருக்குறேன். இனி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த புத்தகத்தை படித்து ஒவ்வொரு தலைப்புகள்லையும் டாக்டர் ஜியினுடைய அவங்க வாழ்ந்த அவருங்க செயல்படுத்திய அந்த திட்டங்களை ஒவ்வொரு வீடியோவாக நான் பதிவு பண்ண போகிறேன். இந்த அமைப்பு உருவாக்கி ஏறக்குறைய இன்னும் மூணு நாலு மாதங்கள் நூற்றாண்டை நோக்கி செல்கிறது இல்லையா? அந்த வகையில் பரம பூஜனீய டாக்டர்ஜியினுடைய வரலாற்றை படிக்கிறதுக்கு எனக்கு அந்த புத்தகத்தை படிக்கணும்னு சொல்லி அந்த எனக்கு தோன்றுச்சு இல்லையா? அந்த உந்துல உந்துதலை வந்து ஆண்டவனுக்கு எனக்கு கொடுத்ததற்காக இந்த இடத்துல இந்த தருணத்தில் ஆண்டவனுக்கு நன்றி நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த புத்தகம் பார்த்தேன், முன்னுரையெல்லாம் படித்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இனி ஒவ்வொரு பகுதியில் அவங்கள பற்றி நம்ம படித்து பதிவு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவும் இது பண்ணுங்க. நூறு ஆண்டுகளை கடந்தும் இந்த அமைப்பு உடையாம இருக்குது அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பு, அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்பை எப்படியெல்லாம் பண்ணி ச அமைச்சிருப்பாங்கங்கிறது மிகப்பெரிய ஒரு நமக்கு ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் தருது. அந்த வகையில் இந்த வீடியோவை வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ட் ஒன்று டூ த்ரீன்னு நம்ம அப்படி தான் போட போகிறோம். அப்படி சந்திப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.